இந்த கைலாய பர்வத்தத்துக்கு 4 முகம் இருக்கிற மாதிரி இருக்குது தோராயமாக இயற்கையாகவே. சாமான்யமாக மக்கள் நடந்து போனாங்கன்னா முக்கியமாக அவருக்கு மேற்கத்தி முகம், வடக்கு முகம் அதிகமாக தெரியுது. தென்முகம் அந்த அளவுக்கு மக்களுக்கு தெரியாது. என்னத்துக்குன்னா அங்கே போகணுன்னா கொஞ்சம் கஷ்டமான வழி இருந்தது. பட் இப்போ எல்லாம் இந்த கடைசி ஒரு வருஷத்தில் எல்லாம் ரோடு பண்ணி போட்டாங்க. இப்போ எல்லாம் அங்கேயே போயிடுவாங்க எல்லாருமே. என்னுடைய உணர்வில் இந்த தென்முகம் ரொம்ப அழகான முகம். என்னத்துக்குன்னா நமக்கு தென் பாகுபாடு இருக்குது நம்ம மனத்தில். நாம் கொஞ்சம் அப்படி தானே இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் தென்முகம் என்னதுக்குன்னா நமக்கு தென் பாகுபாடு இருக்குது. நாம் கொஞ்சம் தென்னுன்னா நமக்கு அப்படி. இது இந்த தென்முகத்தில் அகஸ்தியமுனி போய் சேர்ந்துட்டாங்க கடைசியில் என்ற ஒரு தன்மை இருக்குது. இந்த தென்முகத்தில் மித்த முகங்களுக்கு ஒப்பிட்டு பார்த்தா ரொம்ப அதிகமான பனி சேர்ந்துருக்குது. நடுவில் ஒரு ஆழமான ஒரு அப்படியே இல்லை ஒரு லைன் மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு கதை இருக்குது. இந்த ராவணன் போய் ஏதோ பண்ண, இதெல்லாம் கதை கேட்டிருக்கீங்களா? அதில் தென்னிந்தியாவுக்கு ஸ்ரீலங்காவுக்கு சம்மந்தப்பட்ட பல விதமான கதை தென்முகத்துக்கு சேர்ந்து இருக்குது. இந்த ராவணன் ரொம்ப சக்திசாலியான ஒரு ராஜா அவனு. அது மட்டும் இல்லை, ஒரு மகத்தான சிவபக்தன் கூட. பக்தன்தான், பக்தி இருக்குது, ஆனால் ரொம்ப அகங்காரம். பக்தி இருக்குது, சக்தி இருக்குது, திறமை இருக்குது, புத்தி இருக்குது, ஆனால் அகங்காரம். இந்த அகங்காரத்தினால அந்த புத்தி எப்படியோ வேலை பண்ணுது, அந்த சக்தி எப்படியோ வேலை பண்ணுது, அந்த பக்தி கூட தப்பாக வேலை பண்ணுது. இப்படி கைலாச பர்வத்துக்கு போனான் ராவணன். இங்கேருந்து போய் அவனு கவிதை எழுதுவான், பாடுவான்.
கவிதை எழுதுறான்னா பேனா பேப்பர் வச்சு இல்லை, அப்படியே வாயில் அப்படியே சொல்லிக்கிறான் கவிதை. அங்கே போய் அவன் பக்தினால சிவன் கும்பிடி ஒரே கவிதை சொன்னான். 1008 கவிதை அப்படியே உருவாக்குனான். அங்கேயே அப்படியே பாடினான். எழுதி வச்ச கவிதை இல்லை, அப்படி அங்கேயே உருவாக்க அங்கேயே பாடுறான். இந்த பக்தி இந்த திறமை பார்த்து சிவனுக்கு அவன் மேலே, ஓ நல்லா இருக்கிறியே, என்ன வேணும் கேளுப்பான்னு சொன்னான். ஆனால் இவன் எந்த மாதிரி ஆள், என்ன வேணும் கேளுன்னா, இவனை பார்வதி பற்றி ரொம்ப கேள்வி கேட்டிருந்தான். அப்படி அழகாக இருக்காள் இப்படின்னு, உன் மனைவி வேணும்னு கேட்குறான். இப்படி இருக்கிறான் அவனு. சிவன் ஒரு மாதிரி இருக்கிறான். இந்த கவிதையெல்லாம் கேள்வி அவனுக்கு போதை வந்துடுச்சு. சரி கூட்டிட்டு போன்னு சொன்னான். இவன் அதே போதுன்னு அவளை தேடி போகிறான். பார்வதி அங்கே மானசரோவருக்கு பக்கத்தில் ஒரு தேவி குண்டம் இருக்குது, அதில் குளிக்கிறாள். அவளுக்கு இந்த தகவல் வந்துடுச்சு, இப்படி ராவணன் இப்படி கேட்டான், சிவா ஏதோ போதையில் இருக்கிறான், சரின்னு சொல்லிட்டான். இனி இந்த முட்டாளைங்க வந்து என்ன பண்ணுறான்னு சொல்லி அவள் என்ன பண்ணாள், ஒரு தவளை பிடிச்சாள். அந்த குளத்தில் ஒரு தவளை இருந்தது, பிடிச்சிட்டு அந்த தவளை ஒரு அழகான பொண்ணை உருவாக்கி அடுத்த குண்டத்தில் விட்டுட்டாள். இவன் வந்தான் இந்த காமத்தில் பைத்தியம் பிடிச்சிருக்கிற ஆள் அவனுக்கு இப்படி பார்த்தாலே, இவள் பார்த்தாலே பார்வதின்னு நினச்சிட்டான். அவளை கொண்டு போய் கல்யாணம் பண்ணி அவளை ராணியாக பண்ணிட்டான். அவள் தான் மண்டோதரி. மண்டோதரி என்ன தவளை. அவனுக்கு அதே பிரச்சனை அப்படியே வந்துச்சு. முன்னாடி ராமாயணம் எல்லாம் நடந்துச்சு அவன் பேரில், இதே பிரச்சனை தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் கல்யாணம் பண்ணி அவர் கூட இருந்து அதுக்கப்புறம் புரிஞ்சிருச்சு, ஏமாறி போயிட்டேன் நான், தவளை பிடிச்சி வந்துட்டேன் வீட்டுக்கு. திருப்பி சில வருடம் விட்டுட்டு திருப்பி போனான். திருப்பி போய் பாடினா பாடினா பாடினான். இப்படியே பாடுறப்போ டோல் அடித்து ஒரே பாடி பாட்டை பாடி திருப்பி சிவனுக்கு அப்படியே போதை பிடிச்சிச்சு. மியூசிக் கேட்டு இசை கேட்டு கேட்டு அவனுக்கு பிடிச்சிருச்சு சிக்கு. ஆனால் பார்வதி முழிச்சு அப்படியே இருக்கிறாள்.
இப்படியே ஏறி வர்றான் கைலாஷ் பர்வதம், அப்படியே ஏறி வர்றான். அப்போது பார்வதி சொன்னாலும், திருப்பி ஏறி வர்றான் அவனு, நீ சும்மா தலையாட்டி உட்காந்த என்ன பண்ணுறது? அப்போ சிவன் அப்படியான்னு சொல்லி இப்படி வந்தா இப்படி பண்ணிட்டான், காலில் இப்படி தள்ளிட்டான். அப்படியே அங்கேருந்து சலைஞ்சு கீழே வந்துட்டான். இந்த டோலுனால அந்த லைன் அப்படியே ஏற்பட்டுடுச்சுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னென்னா, இந்த கதையை நம்ம அப்படியே எடுத்துக்கூடாது. ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருந்தால் அவன் எப்படி நடக்கிறான், அதனால் என்ன ஒரு ரிசல்ட் வரப்போகுது, இது ஒரு கதை மூலமாக சொல்கிறாங்க. இப்படி அது இது பண்ண முயற்சி பண்ணால் இப்போது கொஞ்சம் பார்வதி பக்கத்தில் உட்காந்து கவனிச்சு என்ன பண்ணாலும் அடுத்தது என்னன்னு சிவனுக்கு சொல்கிறாலும் அவன் அப்படி பண்ணிடுவான். அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவன் அந்த ஆசையை விட்டுட்டு இப்போ சொன்னால் சிவனை ரொம்ப பாராடி கேட்டால், எனக்கு ஒரு ஆத்மலிங்கம் கொடுங்க. சிவா சொன்ன சரி ஆத்மலிங்கம்னு ஆத்மலிங்கம் கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும், மித்த ராஜருக்கு, எல்லா தேவத்திற்கு எல்லாருக்கும் பயம் வந்துடுச்சு. இவன் கையில் ஆத்மலிங்கம் வந்தால் ரொம்ப சக்திசாலி ஆயிடுவான். இவ்வளோ சக்திசாலி ஆயிட்டான்னா இந்த மாதிரி அகங்காரம் வச்சு யாரும் வாழ விட மாட்டான் இவனை. எப்படி ஆனாலும் அதை அவன் கையிலேருந்து எடுத்துடணும். ஆனால் சிவன் கொடுத்துட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு பசங்க இருக்கிறாங்க, அப்பா கூட இதை வாங்க முடியலன்னா பசங்க கிட்ட போகிறது தானே. அதுக்கப்புறம் எல்லாம் இதை பண்ணாங்க பிளானு. இவனை ஆத்மலிங்கம் ஒரு தட்டில் வச்சு அதுக்கு மேலே ஒரு தலைப்பாக்கெல்லாம் போட்டு அதுக்கு ரொம்ப பக்தியாக அப்படியே எடுத்து வர்றான். கீழே வைக்கக்கூடாது, அது இப்படியே கையில் வச்சு வந்தான். அங்கே எந்த நடந்து அப்படியே வந்தான். ஒரு சொட்டு தண்ணி கூட போட்டுக்காம வாயில் அப்படி நடந்து வந்தான், சாப்பாடு இல்லாமல். கர்நாடகத்தில் அந்த கடல் பக்கத்தில் கடலோரமாக அப்படியே நடந்து வரான். நடுவில் வந்து அங்கே எங்கே ஆகிடும்னு சொல்லி கடலோரமாக அப்படியே வந்தால் ஸ்ரீலங்கா போயிடலாமே, அப்படி வந்திருக்கிறான். அங்கேருந்து வந்தால் அவ்வளோ தூரம் நடந்து வந்தால் தட்டு கீழே வைக்கக்கூடாது, ஆத்மலிங்கம் கீழே வைக்கக்கூடாது, ஒன்றுக்கு போகணுன்ற அர்ஜென்ட் வந்துடுச்சு. உடல் உடல் தானே, என்ன பண்ணுறது? அப்படி இப்படி பார்த்தான். அங்கே இந்த மாடு மேய்க்கிற ஆள் ஒரு பையன் கொஞ்சம் இழிச்சு வாய் அப்படி இருந்தான். இது ரொம்ப முக்கியமானது. என்னத்துக்குன்னா, ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற யாரோ அவனு கையில் கொடுத்தா அவன் என்ன பண்ணிடுவான், எடுத்து ஓடிடுவானோ என்னமோ. இந்த பையன் பார்த்தா கொஞ்சம் இழிச்சுவாய் மாதிரி இருந்தான்.
அவனை கூப்பிட்டு, டே பாரு, இந்த தட்டை நீ கையில் வச்சுக்கோ, 5 நிமிஷம் அவ்வளோதான். இது நீ வச்சா இவனை முத்து ஒரு மாலை போட்டிருக்கிறான் பாரு, நீனு இது சும்மா 5 நிமிஷம் இப்படி பிடிச்சிங்க நின்றுக்கோ, எனக்கு கொஞ்சம் உடலில் பிரச்சனை இருக்குது, முடிச்சுட்டு வரேன், 5 நிமிஷம் இப்படி வச்சுக்கோ, என்னுடைய முத்து மாலை உனக்கு கொடுத்துடுவேன் சொன்னான். அந்த பையன் சரியான்னு சொன்னான். பார்த்தாலே இவனு கொஞ்சம் புத்தி கம்மியாக தான் இருக்கிறான், எங்கே ஓடி போகிறான், இங்கே தான் இருக்க போகிறான். சரி, அவன் கையில் கொடுத்துட்டான். இவனு மரத்து பின்னாடி போனான். இவன் கணபதி. அவன் மரத்து பின்னாடி போவனோட கீழே வச்சுட்டான். அந்த லிங்கம் அப்படியே பூமிக்குள்ளே போயிடுச்சு. ராவணன் அவனோட வேலை முடிச்சு வந்தான். வந்து பார்த்தா கீழே வச்சுட்டா முட்டாள், உள்ளே போயிடுச்சு. என்னென்னமோ பண்ண எடுக்கிறதுக்கு முடியல. கோவத்தில் வீசினா தட்டு ஒரு பக்கம், அதுக்கு போட்டிருந்த தலை பக்கம் ஒரு பக்கம், இப்படி 4-5 5 தன்மை 5 நோக்கத்தில் வீசின. இப்போது அந்த 5 தன்மைக்கு 5 விதமான க்ஷேத்திரங்கள் வந்திருக்குது. எங்கே இது இந்த ஆத்மலிங்கம் உள்ளே வச்சுட்டானோ இதுக்கு கோகர்ணான்னு சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்கள். என்னதுக்குன்னா அந்த கோகுல் பார்க்குற மேய்க்கிற ஆள் அவன் கையில் கொடுத்தான். அவனு முதல்ல பிளானு கையில் கொடுத்தோட கீழே வச்சுட்டான், உள்ளே போயிடுச்சு. கோவத்தில் தலைமையில் ஒன்று கொடுத்தான். இப்போ கூட அங்கே போய் அந்த கணபதி உடைய இது உருவம் பார்த்தீங்கன்னா இப்படி தலை மேலே இப்படி தொட்டு பார்த்தா இப்படி உள்ளே போயிடுச்சு கொஞ்சம். எனக்கு ராவணன் அப்படி அடித்தான் அவனுக்கு. என்ன பண்ணேன்னா போயிடுச்சு. இந்த ஆத்மலிங்கம் கிடச்சிருந்தா அவனை பூரா இந்த பாரத தேசம் முழுமையாக கையில் எடுக்கணும், ஆள் மேலே எடுக்கணும்னு ஆசை அவனுக்கு. ஆனால் சக்தி இதுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அவன் கைலாஷ் போகல. அதுக்கப்புறம் இங்கே ஏதோ சேஷ்டை பண்ணானே, எங்கெங்கேயோ என்னென்னமோ ஆயிடுச்சு. இவனுக்கு சக்தி இருக்குது, திறமை இருக்குது, புத்தி இருக்குது, ஆனால் அகங்காரம் அது ஒன்றும் இல்லைன்னா இவனு பிரமாதமான மனிதனாக வளர்ந்துருப்பான்.
வெறும் பிரச்சனை ஆகிட்டா என்னதுக்குன்னா இது ஒரு பிரச்சனை. நானன்ற அகங்காரத்தினால அவ்வளோ சக்தி, அவ்வளோ புத்திசாலித்தனம், அவ்வளோ திறமை எல்லாமே போல போச்சு. எல்லா மனிதனுக்கும் இதே தான். எவ்வளவோ இருக்கலாம், நானுன்ற அகங்காரம் வந்துச்சுன்னா எல்லாமே நமக்கே எதிர்முறையாக வேலை பண்ணுது. நம்ம புத்தி நம்ம நன்மைக்காக வேலை பண்ணால் கொஞ்சம் புத்தி இருந்தால் போதும், நல்லா வாழ முடியும். இவ்வளோ வச்சு என்ன பண்ணுறது? நமக்கு எதிர்முறையாக வேலை பண்ணால் நமக்கு நாமே எதிரி, நமக்கு வேறு எதிரி தேவையே இல்லை. அவனு எப்படி இருந்தாலும் பிரச்சனை தேடுவான் எங்கேயோ. அங்கெல்லாம் போய் இமாலயத்தில் கைலாஷ்ல தேடின பிரச்சனை அந்த அளவுக்கு சிக்கிக்கலை. அதுக்கப்புறம் இங்கெங்கேயோ காட்டில் போய் ராமன் வந்தப்போ பிரச்சனை தேடி முடிஞ்சிச்சு கதை.